ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து எப்படியோ ஒரு ஒரு சேஃப் கிரவுண்டுக்கு வந்துட்டாருங்க. அந்த இடத்துல வந்து என் மனசில் இருக்கிற காதலை வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போவே சொல்லிட்டா நீ ரொம்ப அதிர்ச்சியில் ஆகிடுவ. அதால் உன் பர்த்டே அன்னைக்கு என் மனசில் இருக்கிற காதலி யாருன்னா அது நீ தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அந்த அதிர்ச்சியை கேட்டு நீ ரொம்ப ஆச்சரியப்பட போகிற. நீ என்னை விட்டு போயிடுவியா? உன்னை நான் அப்படியெல்லாம் லேஸில் விட்டுருவானா? ஒரு நிமிஷம் பார்க்கலனா கூட பைத்தியக்காரி, உன்னை விட்டு என்னால் இருக்க முடியலடி. லூஸ் ஆச்சு ஊச்சுன்னா என்னை விட்டு போயிடுறேன், என்னை விட்டு போயிடுறேன்னு சொல்லுவேன். உன்னை விட்டு என்னால் இருக்க முடியலன்ட்டு விஜய் வந்து அப்பா என்னடா இவரா இப்படியெல்லாம் பேசுகிறாரு நினச்சி கூட பார்க்க முடியலங்க. ஐயோயோ, இவங்களோட கெமிஸ்ட்ரியை வந்து கொடுக்கும் போது அப்பா பிரதீப் சாருக்கு வந்து ஹேட்ஸ் அப். இவங்களோட காதல் சீனும் வந்து எப்படி இருக்க போகுது? ஏற்கனவே பட்டாசாக இருக்குது. இன்னும் விஜய் வந்து நம்ம காவேரியோட கெமிஸ்ட்ரிக்குள்ளே வந்தார்னு நினச்சிக்கோ, வேறு லெவலில் இருக்க போது. நான் ரொம்ப பார்க்க ஆசையாக இருக்கிறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல விஜய் வந்து அப்படியே காவேரிக்கு வந்து ஒரு சாரீ எடுக்க பிளான் பண்ணின்னு இருக்கிறாருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.